வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பயணிகளுடன் லண்டன் நோக்கி பயணித்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் அவசரமாக தரையிறக்கம். கொழும்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம், கலைக்க போலீசார் நீர்த்தாரை பிரயோகம். யாழ்ப்பாணம் சாலை கடற்பரப்பில் சட்டவிரோத கடற்றொழிலில் ஈடுபட்டு ஆறு பேர் கைது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், மைத்திரி இரண்டாவது தடவையாக வாக்குமூலம். யாழில் தனியார் பேருந்தை மறைத்து மிரட்டல். இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்தில் அதிகரிப்பு, வெளிவந்துள்ள தகவல். அம்பாறையில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருபத்தி மூன்று பேர் வைத்தியசாலையில் அனுமதி. கென்யாவில் கனமழை வெள்ளத்தில் சிக்கி நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
லண்டன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் ஆஸ்திரியாவின் வியன்னா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியுள்ளது. இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பயணிகளுடன் லண்டன் நோக்கி பயணித்த குறித்த விமானத்தில் பயணியொருவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகவீனம் காரணமாக சிகிச்சைக்காக ஆஸ்திரியாவின் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் கடந்த முதலாம் திகதி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னர் மீண்டும் லண்டன் நோக்கி புறப்படவிருந்த இந்த விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வியன்னாவிலிருந்து புறப்பட தாமதமாகியுள்ளது. இந்நிலையில் விமானம் புறப்படும் வரை ஐரோப்பாவுக்கான விசாவை பெற்றிருந்த அனைத்து பயணிகளையும் வியன்னா நகரில் தங்க வைக்க ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து விமானம் நேற்று நேற்று முன்தினம் இரண்டாம் திகதி லண்டன் நேரப்படி இருபத்தி ஒன்று முப்பது மணி நேரத்தில் லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தினால் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டமானது கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவிற்கருகில் இடம்பெற்றுள்ளது. சேர் ஜோன் கொத்தலாவ பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் ஊடாக இலவச கல்வி மற்றும் இலவச சுகாதாரம் என்பவற்றை விற்பதற்கு அரசாங்கம் சதி செய்வதாக தெரிவித்து மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தினால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தை கலைக்க போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சாலை கடற்பகுதியில் சட்டவிரோதமான முறையில் கடற்றொழிலில் ஈடுபட்டு ஆறு பேர் கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெற்றிலைக்கேணி கடற்படையினர் நேற்று மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போதே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் தடை செய்யப்பட்ட ஒளிப்பாய்ச்சி முறை மூலம் கடற்றொழிலில் ஈடுபட்டதன் காரணமாக கைது செய்யப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் அவர்களது படகு உட்பட சட்டவிரோத கடற்றொழிலில் உபகரணங்களுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ் கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டை பதற்றத்துக்கு இட்டுச் சென்ற உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பில் இரண்டாவது தடவையாக வாக்குமூலம் வழங்க முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றைய தினம் சுமார் இரண்டு மணி நேரம் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது.
இதற்கு முன்னர் கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் திகதி சுமார் ஐந்து மணி நேரம் அவர் தமது வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று மைத்ரிபால உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் இருப்பவர்கள் தொடர்பில் தமக்கு தெரியும் என்றும் இதனை தாம் நீதவான் ஒருவரிடம் ரகசிய வாக்குமூலத்தின் மூலம் தெரிவிக்க முடியும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். எனினும் இதற்கு முன்னதாக குற்றப்புலனாய்வுத்துறை இவரை அழைத்து வாக்குமூலத்தை பதிவு செய்தது. இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் இந்தியாவை இருந்ததாகவும் இதனை இந்திய ராஜதந்திரி ஒருவர் தம்மிடம் கூறியதாகவும் மைத்ரிபால குறிப்பிட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்தன. இருப்பினும் இதனை மைத்ரிபால பகிரங்கமாக மறுக்கவில்லை. இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு துறையிடம் ஏற்கனவே வாக்குமூலம் வழங்கியதை சுட்டிக்காட்டி நீதவான் ஒருவரின் முன்னிலையில் வாக்குமூலம் வழங்குவதை அவர் தவிர்த்து கொண்டார். மேலும் இதன் அடுத்த கட்டமாகவே நேற்று குற்றப்புலனாய்வு துறையினர் அவரிடம் இரண்டாவது தடவையாக வாக்குமூலத்தை பெற்றுள்ளனர். காரைநகர் யாழ்ப்பாணம் இடையே போக்குவரத்தில் ஈடுபடும் தனியார் பேருந்து ஒன்றினை வலந்தலை சந்தியில் மறைத்து கும்பல் ஒன்று மிரட்டல் விடுத்ததாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் தனிநபர் ஒருவரும் பேருந்தை மறைத்து மிரட்டல் விடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், அராலி மத்தி பகுதியைச் சேர்ந்த பேருந்து உரிமையாளர் ஒருவருடைய பேருந்தையே இவ்வாறு வழிமறித்து அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பேருந்தானது முதன்முறையாக நேற்றைய தினம் காரைநகர் யாழ்ப்பாணம் இடையே போக்குவரத்து சேவையினை ஆரம்பித்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்து சேவையில் ஈடுபடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் காரைநகர் தனியார் போக்குவரத்து உரிமையாளர் சங்கத்தினர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். அத்துடன் குறித்த சங்கத்தினர் நேற்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். இதற்கமைய வழித்தட பகுதியில் வசிப்பவர்களுக்கே வழித்தட அனுமதி வழங்கப்பட்டு வருவது தனியார் சிற்றூர்தி உரிமையாளர் சங்கத்தின் ஜாப்பு நடைமுறையாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் அந்த வழித்தட பகுதி தவிர்ந்த பகுதியில் வசிக்கும் ஒருவருக்கு வழித்தட அனுமதி நேர அட்டவணையும் வழங்கப்பட்டமையினாலேயே இவ்வாறு காரைநகர் தனியார் போக்குவரத்து உரிமையாளர் சங்கத்தினர் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். எனினும் இவ்வாறான வரையறை இலங்கை சட்டத்தில் காணப்படாமையினால் இலங்கை போக்குவரத்து அதிகார சபையினர் குறித்த பேருந்து சேவையில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த பேருந்தானது நேற்றைய தினம் சேவையில் ஈடுபட்ட போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த மிரட்டலை விடுத்தவர்கள் யார் என வட்டுக்கோட்டை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த மார்ச் மாதத்தில் இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இதன்படி மார்ச் மாதத்தில் வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானமாக முப்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று பத்து கோடி ரூபாவை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தொகை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இலங்கைக்கு கிடைத்த வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானத்தோடு ஒப்பிடுகையில் நூற்றுக்கு ஒன்பது தசம் எழுபத்தி ஏழு வீத அதிகரிப்பை காட்டுவதாகவும், இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தின் ஏற்றுமதி செயற்பாடுகள் பிப்ரவரி மாதத்தோடு ஒப்பிடுகையில் நூற்றுக்கு ஏழு தசம் ஐம்பத்தி ஒரு வீத அதிகரிப்பை காட்டுவதாகவும் சபை தெரிவித்துள்ளது.
இதேவேளை இவ்வருடத்தின் மார்ச் மாதத்திற்கான சேவை ஏற்றுமதியின் பெறுமதி இருநூற்றி எழுபத்தி ஐந்து தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் என்றும் கடந்த வருடத்தில் இக்காலத்தோடு ஒப்பிடுகையில் அது நூற்றுக்கு எட்டு தசம் முப்பத்தி ஒன்பது வீத அதிகரிப்பை காட்டுவதாகவும் சபை குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தில் முழு வர்த்தக பொருட்கள் மற்றும் சேவைகள் ஏற்றுமதி உள்ளிட்ட முழுமையான ஏற்றுமதி வருமானம் நான்கு தசம் ஒரு பில்லியன் டாலராக பதிவாகியுள்ளதாகவும் அந்த சபை தெரிவித்துள்ளது. ஏற்றுமதி உற்பத்தி பொருட்களான ஆடைகள், தேயிலை, ரப்பர் மற்றும் ரப்பர் சார்ந்த உற்பத்தி பொருட்கள், தேங்காய், தெங்கு சார்ந்த உற்பத்தி பொருட்களுக்கான கேள்விகள் குறைந்தும் அதிகரித்தும் காணப்பட்டுள்ளன. இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதத்தில் ஆடைகள், தேயிலை, ரப்பர், தேங்காய் மற்றும் தெங்கு உற்பத்தி பொருட்கள், மாணிக்க கற்கள், இலத்திரனியல் வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்பட்ட உணவுகள், கடலுணவு, வளர்ப்பு மீன்கள், மரக்கறி பழங்கள் உள்ளிட்ட உற்பத்தி பொருட்கள் மூலமான ஏற்றுமதி வருமானமே அதிகரித்துள்ளதாகவும் அந்த சபை தெரிவித்துள்ளது. இலங்கையின் வர்த்தக உற்பத்தி பொருட்கள் ஏற்றுமதியில் ஐக்கிய ராச்சியம், America, India, Germany, Italy, Netherlands, Canada, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, சீனா, ஜப்பான், துருக்கி மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் முக்கியமாக உள்ளன. இந்த வகையில் இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தில் அதிக ஏற்றுமதி வருமானம் ஐக்கிய ராச்சியம் தவிர ஐரோப்பிய நாடுகள் மூலமே கிடைத்துள்ளன. இருநூற்றி நாற்பத்தி எட்டாயிரத்து நாற்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். கடந்த வருடத்தின் மார்ச் மாதத்தோடு ஒப்பிடுகையில் அது நான்கு தசம் எழுபத்தி ஒன்பது வீத அதிகரிப்பு என்றும் அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. அம்பாறை கல்லோயா பாலத்திற்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் பாடசாலை பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அம்பாறை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் அம்பாறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் பாடசாலை மாணவர்களும் அடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கென்யாவில் கனமழை வெள்ளத்தில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நூற்றி எழுபதை தாண்டியுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் பெய்த கனமழையால் தலைநகர் நைரோபி உட்பட பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த நிலையில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்கள் மட்டுமன்றி கட்டட இடிபாடுகளிலும் சிக்கி நூற்றி இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பலர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படும் நிலையில் இவர்களை மீட்கும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.